சர்க்குருவே சரணம். பகவானை வந்து நம்ம எதுவாக பார்க்குறோமோ அதுவாக காட்சி கொடுப்பார். இது இந்த சம்பவம் பல முறை நடந்திருக்குது. நிறைய பேருக்கு அவங்க எந்த தெய்வத்தை வணங்குறாங்களோ அந்த தெய்வமாகவே காட்சி கொடுத்துருக்காங்க. இது பல பேர் அங்கே சபைக்கு ஐயா பார்க்க வரும்பொழுது சொல்லியிருக்காங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இதை நான் தனித்தனியாக வீடியோவும் போட்டிருக்கேன். ஒரு நம்பிக்கையே இல்லாத ஒரு அம்மாவுக்கு அவங்க ஹஸ்பண்டு தான் ரொம்ப கும்பிடுவார். அந்த அம்மா முருக பக்தர். அந்த அம்மாவுக்கு முருகனாவே காட்சி கொடுத்தார். முருகா முருகான்னு கத்தி கதறினாங்க. அதே மாதிரி கணக்கம்பட்டி பால்கார சாலையில் பால்காருக்கு வள்ளி தெய்வானையோட முருகனாக காட்சி கொடுத்துருக்கார். அதே மாதிரி ஒரு பக்தருக்கு சிவனாக காட்சி கொடுத்துருக்கார். அதே மாதிரி அங்கே வந்து இருக்கிற ஒவ்வொரு பக்தர்களுக்கும் நம்ம இந்து கடவுளை வணங்குற சரஸ்வதி, பார்வதி, மகாலட்சுமி இவங்க எல்லாருமே அங்கே வந்து மூணு பேர் நின்று யாருக்கு என்ன கொடுக்கணும்னு சொல்லுங்க சாமி கொடுக்குறோம் அப்போ நின்றுருக்காங்க. இப்படி ஒரு கிறிஸ்டின் ஒரு அம்மா வந்து ரொம்ப வருஷம் கும்ப கும்பிடுவாங்க, நான் பார்த்துருக்கேன். அவங்க சொல்கிறாங்க எங்களுக்கு இயேசுவாக காட்சி கொடுத்தாருன்னு. அதே மாதிரி ஒரு பாய் ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காரு, எனக்கு பகவான் தான் அல்லாஹ் அப்படின்பார். இப்படி வந்து பலதரப்பட்ட அப்போ என்னதுலேருந்து புரிஞ்சதுன்னா, சுவாமி வந்து பரம்பொருள் இறைவன். யார் என்னெல்லாம் காட்சியில் பார்க்கணுன்னு ஆசைப்படுறாங்களோ அந்த காட்சியை அவர் கொடுக்குறார். அவங்க அவங்களோட நம்பிக்கையை எந்த கடவுளை விரும்புகிறாங்களோ அந்த கடவுளாகவே காட்சி கொடுத்துருக்கார். இது வந்து ஆச்சரியமான விஷயம். இது பலதரப்பட்ட மக்கள் அங்கே கணக்கம்பட்டியில் சொன்ன விஷயம். பகவான் சர்க்குருநாதர் வந்து சாதாரண ஒரு சித்தரோ ஞானியோ மகானோ அப்படின்லாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. அவங்க அவங்க இந்த பிரபஞ்சத்துக்கே அதிபதி. அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், பகவான் வந்து பிரபஞ்சத்துக்கே அதிபதி. அவங்க வந்து பரம்பொருள். அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். எல்லாரும் வணங்கக்கூடிய ஒரு கடவுள். அதே மாதிரி யார் வணங்கினாலும் அவங்களுக்கு உடனே போய் காட்சி கொடுத்துருவார். அவ்வளோ இரக்க மனசுள்ளவர். அதனால தான் இப்போ தான் கும்பிட்ருப்பாங்க. அவங்க வந்து ஐயா வந்து மனசுக்குள்ளே அப்படி ஒரு ஆழமாக பிடிச்சி உரிமையோடு கும்பிடுவாங்க, உள்ளன்போடு கும்பிடுவாங்க. இப்படி பார்க்குறது ரொம்ப அபூர்வமாக இருக்கும். பகவான் வந்து எல்லார் மேலேயும் ஒரு அபரிதமான ஒரு அன்பு காட்ட கடவுள்.